வணக்கம். இந்த தொடரை நான் ஒரு வேடிக்கையாக ஆரம்பித்தேங்க. ஆனால் நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்திருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. இந்த தொடரில் நாம் பார்க்க போகிறது நேரசை நிரையசை. சென்ற தொடரில் குறில் ஒலிகளையும் நெடில் ஒலிகளையும் பயன்படுத்தி எப்படி சொற்களை அமைப்பதுன்னு பார்த்தோம்ல. இன்னைக்கு அந்த ஒலிகளுக்கு பெயரிட்டு இலக்கண மரபுகளோடு சொற்களை அமைக்கின்ற முறையினை அறிந்து கொள்ளப் போகிறோம். ஒரு குறில் ஒலி தனித்து ஒலித்தாலும் ஒரு மெய்யொலியோடு சேர்ந்து ஒலித்தாலும் அதனை நேரசை என்கின்றார் தொல்காப்பியர். எடுத்துக்காட்டு:
ஆ அப், கா கட், மா மக், ஏ என்.
அதே மாதிரி ஒரு நெடில் ஒலி தனித்து ஒலித்தாலும் மெய்யொலியோடு இணைந்து ஒலித்தாலும் அதுவும் நேரசைதான். எடுத்துக்காட்டு:
ஆ ஆம், கா காம், மா மாம், ரா ராக் போன்றன.
அடுத்ததா இரு குறில் ஒலிகள் இணைந்து ஒலித்தால் அதனை நிரையசை என்கிறார் தொல்காப்பியர். ஒற்று சேர்ந்து வரலாம். எடுத்துக்காட்டு:
கல கலப், அற அரந்து, பல பழம், அற அரண் போன்றன.
அடுத்ததா குறிலோடு ஒரு நெடில் சேர்ந்து வரலாம், ஒற்று சேர்ந்துக்கும். எடுத்துக்காட்டு:
அவா அவாப், கனா கனாக், மகா மகாப், தடா தடாக் போன்றன.
இந்த நேரசைகள் நிறைசைகளை எப்படி நினைவிலே நிறுத்தி கொள்வது என்பதற்கு ஒரு டிராஃபிக் ரூல் இருக்குதுங்க. அதை சொல்கிறேன் பாருங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் கணவர் நெடில், மனைவி இருக்காங்க குறில், மனைவியினுடைய தங்கையும் இருக்காங்க மச்சினிச்சி குறில், குழந்தை ஒன்று இருக்கு அது ஒற்று. உங்கள் வீட்டில் ஒரு ஸ்கூட்டர் இருக்கு, வெளியே போகணும், எப்படி போகலாம்? மனைவி ஸ்கூட்டரில் போகலாம், குழந்தையை அழைச்சிக்கிட்டும் போகலாம். கணவர் தனியாக ஸ்கூட்டரில் போகலாம். நெடில் கணவர் குழந்தையை அழைச்சிக்கிட்டு ஸ்கூட்டரில் போகலாம்.
நிறையசையில் டிராஃபிக் ரூல்ஸ் என்ன சொல்லுதுன்னா,
மனைவியும் மச்சினிச்சியும் சேர்ந்து போகலாம், இரு குறில்கள். மனைவி கணவனை உட்கார வச்சு ஓட்டிக்கிட்டு போகலாம், குறில் நெடில். ஆனால் நீங்கள் கணவராக இருந்தால் மனைவியை ஸ்கூட்டரில் வச்சு கூட்டிகிட்டு போகக்கூடாது. நெடில் குறில் not allowed. இந்த டிராஃபிக் ரூல் செம்மையாக இருக்குது இல்லை? <laughs> இதாங்க, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, வேறு ஒன்றுமே இல்லை. வாங்க, அடுத்த வாரம் இந்த அசைகளை இன்னும் நல்ல அசை போடுவோம். அதுவரை காத்திருங்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.